அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம், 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 வணக்கம். நம்ம தமிழ் வருட பிறப்பு, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தமிழ் வருட பிறப்பு, அதாவது விசுவாவசு அந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வருடம் முழுவதும் இந்த கோச்சார கிரகங்கள் இந்த மேச ராசி மற்றும் மேஷம் லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு எந்த விதமான நற்பலன்கள் மற்றும் பாதக பலன்களை கொடுக்கும் அப்படின்னு வந்து இந்த காணொலியில பார்க்கலாம். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். காணொலியின் கடைசீட்டில் பாதக பலன்கள் என்னென்ன கொடுக்கும், எந்தெந்த விஷயத்துல வந்து எச்சரிக்கை தேவை அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஓகேவா? காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் மிக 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 அவசியம் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னா அந்த கிரகம்தான் உங்களுடைய அணுவணுவான அனுதினமும் செயல்பாடுகளை, உங்கள் அனுதினமுமான செயல்பாடுகளை நிர்ணயம் செய்வது அந்த கிரகம்தான். அனுதினமும் அதுதான் முடிவு செய்யும். அதே மாதிரி வாழ்க்கையில் நடக்கின்ற அன்றாட வாழ்க்கை சம்பவங்களையும் அதுதான் வந்து நிர்ணயம் செய்யும். அதனால தயவு செய்து அதன் அதிதேவதையை, தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் மிக மிக முக்கியம் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அந்த தசை நடத்துகின்ற கிரகம் நல்ல யோகமான கிரகமாக இருந்துவிடும் பட்சத்தில் லக்னத்திற்கு எந்த இடத்துல அமர்ந்தாலும் சரி, சுபத்துவமாக இருந்து தசை நடத்தும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை செழிக்கும், உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே போகும். சொல்ல ஒன்னா இன்பமான மிக செழுமையான புகழ்மிக்க வாழ்க்கையை அருளிவிடும். அதே கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு சேராதவரோடு சேர்ந்து கொடியவர்களின் பார்வை பெற்று தசை நடத்தும் பட்சத்தில் மகா துன்பங்களே உங்களை வந்தடையும். துயரமான வாழ்க்கையே அதன் பாவத்தன்மைக்கு ஏற்ப உங்களை வந்தடையும். முழுவதுமாக பாவப்பட்டிருக்கும் பட்சத்தில் வாழ்க்கையே வெறுத்து போயிடும். அந்த அளவுக்கு தசை நடத்தும். அதனால தான் சொல்றது, அதன் அதிதேவதையை நீங்கள் தயவு செய்து வணங்குங்கள் வணங்குங்கள் என்று சொல்வது அதனால தான். சரிங்களா? இந்த காணொலியின் டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதை எவ்வாறு அறிவது அப்படின்ற அந்த லிங்க் வந்து கொடுத்திருக்கேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து பயன்படுத்துங்கள். அதே மாதிரி எந்த கிரகம் தசை நடத்தினால் அதன் அதிதேவதை யார், அதை எவ்வாறு வணங்குதல் வேண்டும், இதையும் வந்து கொடுத்திருக்கேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து தயவு செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தமிழஞ்சங்களே. சரிங்களா? இப்போ விஷயத்துக்கு வந்துருவோம்.
பதினாலு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அதிகாலையில மூன்று மணி இருபத்தி ஓரு நிமிடத்திற்கு மேஷத்துக்கு இந்த சூரிய பகவான் அந்த மேஷ ராசிக்குள்ள பிரவேசம் ஆகிறார். அது வந்து பாத்தீங்கன்னா உத்தராயண காலம், வசந்த காலம், கிருஷ்ணபட்சம், ஞாயிறு அன்று பிரதமை திதியின் பொழுது சுவாதி நட்சத்திர இருப்பில் இருக்கும் பொழுது வஜ்ரநாம யோகத்தில் கௌளவம் கரணம் நடப்பின் பொழுது உலக நீதிமானாகிய கும்ப லக்னத்தில் இருப்பின் பொழுது அந்த லக்னம் வந்து கும்ப லக்னமா விழுது. அந்த நேரத்துல உலக நீதிமானின் லக்னமாகிய கும்ப லக்னத்தில் சூரிய பகவான் மேஷத்தில் பிரவேசம் செய்கிறார். அன்று தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது அந்த நேரத்துல. ஓகேங்களா? அந்த நேரத்தில் விசுவாவசு வருடம் பிறக்கிறது. இந்த விசுவாவசு வருடம் தொடங்கும் அந்த நேரத்தில் சூரியன் மேஷத்தில் நுழைகின்ற பொழு நுழைகின்ற பொழுது அதுவே விசுவாவசு வருடத்தின் பலன்களாக அந்த டைமை வந்து கரெக்டா எடுக்கிறோம் நம்ம உங்களுக்கு வழங்கப்படுகிறது. எப்படி வழங்கப்படுகிறதுனா அந்த நேரத்தில் எந்தெந்த பாவகம் பலம் பெறுகிறது என்று பரல் கணிதம் மூலம் எடுத்து இந்த பலன் வந்து உங்களுக்கு வரலப்படுகிறது, அருளப்படுகிறது. சரிங்களா? எல்லாரும் தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிக்கிறீர்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தமிழ் வருட பிறப்பு, அதாவது விசுவாவசு வருடம் முழுவதும் இந்த கோச்சார கிரகங்கள் எந்த விதமான உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா பாருங்க, முகக்கலை கவர்ச்சி அதிகமாகும். முகக்கலை கவர்ச்சி அதிகமாகும். கண், காது, மூக்கு, வாய், பல், நாக்கு போன்றவற்றில் இருந்த ரோகங்கள் உங்களை விட்டு அகலும். வாக்கு பலிதம் உண்டாகும். சொன்னா அப்படியே பலிக்கும். தர்க்கம் பண்ணி உங்களை வெல்லவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையை வந்து கொடுக்கும். வருமான குறை இருப்பின் அகலும். குடும்ப வருமானம் அதிகரிக்கும். உங்களுடைய குடும்ப வருமானத்தை அதிகரிக்கும் முயற்சி வெற்றி அடையும். குடும்பம் பலப்படும். ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் சொல் பேச்சு தட்ட மாட்டார்கள், உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருப்பார்கள். பேசி பேசியே சகலவிதமான காரியங்களையும் சாதிக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம், இந்த விசுவா வசு வருடம் இந்த மேஷ ராசி மேஷ லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு நடக்கும். திருமணம் சார்ந்த தடைகள் இருப்பின் உடைபடும். ரெண்டாம் இடம் திருமணத்துக்கும் அந்த இடம் தடை ஏற்பட்டுச்சுன்னா குடும்ப ஸ்தானாதிபதி நல்ல நிலைமையில் இருந்தால் தான் குடும்பம் அமையும். அப்போ அந்த திருமணம் சார்ந்த தடைகள் இருக்கும் பட்சத்தில் அதுவும் உடைந்து போகும். வண்டி வாகனத்தில் உள்ள பிரச்சனைகள் சரியாகும்.
இப்பதான் ரிப்பேருக்கே ஓடுவீங்க. இவ்வளவு நாள் நினைச்சிட்டு இருப்பீங்க, செஞ்சிருக்க முடியாது, இப்பதான் ரிப்பேருக்கே ஓடுவீங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து வரும். புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உருவாகும். வீடு கட்டும் எண்ணம் பலிதமாகும். வீடு வாங்கும் எண்ணம், புதிய வீடு வாங்கும் எண்ணம் பலிதமாகும். உங்களின் தாயின் உடல் நலம் சீராகும். அவரிடம் கருத்து வேறுபாடுகள் இருக்கும் பட்சத்தில் மாறும். விவசாயம் மிகச்சிறந்த வளர்ச்சியை நோக்கி திரும்பும். ஆழ்துளை கிணற்றில் நீர் கிடைக்கும். வீட்டிலிருந்து செய்யக்கூடிய தொழில் ஏகோபித்த வளர்ச்சியை நோக்கி திரும்பும். அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி. அசையும் அசையா சொத்துக்களின் சேர்க்கை, வீடு, நகை நாணய சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை என இந்த விசுவாவசு தமிழ் வருடம் முழுவதும் குதூகலப்படுவீர்கள். தலையணை சுகம் அதிகரிக்கும். வீடு மகாலட்சுமி கடாட்சத்துடன் திகழும். குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் அருளப்படும். அரசியல்வாதிகளும் சினிமா துறையில் இருப்பவர்களும் கலை இலக்கியத்துறை நாடகத்துறையில் இருப்பவர்களும் மிகச்சிறந்த வெற்றியை குவிப்பார்கள். அரச ஆதரவு கிடைக்கும். அரசாங்க விரோத போக்கு மாறும். அரசால் அனுகூலங்கள் உண்டு. மனச்சங்கடங்களுக்கு மன துன்பங்களுக்கு நிரந்தர தீர்வு நிச்சயம் கிடைக்கும். மனது சமச்சீராக இருக்கும். நீண்ட நாளையே மனதில் தோன்றிய கேள்விகளுக்கு விடை கிடைக்கும். ஒரு சிலருக்கு காதல் மலரும், காதல் வெற்றி பெறும். பரம்பரை பாரம்பரிய சொத்துக்களில் இருந்த சிக்கல் விலகும். குலதெய்வ அனுகிரகம் நிச்சயம் உண்டு. வாழ்க்கையில் இவ்வளவு நாட்கள் புரியாத விஷயங்கள், நுணுக்கங்கள் இப்பதான் உங்களுக்கு இந்த வருஷத்துல நிறைய புரிய வரும். தொழில்நுட்பங்கள், நுட்பமான விஷயங்கள், ரகசியங்கள் எல்லாமே மறைச்சு வச்சிருந்தா கூட வந்து உடைபட்டு உங்களுக்கு இந்த வருஷத்துல தெரிய வரும். அதே மாதிரி மூத்தோர்கள் சொத்து லாபமாக மாறுவதில் இருந்த சிக்கல் உடைபடும். வராத பணம் கைக்கு வரும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. அடகு வைத்த அசையும் அசையா சொத்துக்களை மீட்டெடுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ஆயுளுக்கு பங்கம் இருப்பின் பரிகாரத்தின் மூலம் சீர் பரிகாரத்தின் மூலம் அகலும். ஆயுள் காப்பீடு சிறப்பை தரும். நீங்கள் ரகசியமாக செயல்படும் வெளியில் தெரியாத சகலவிதமான செயல்கள், பரிவர்த்தனைகள், தொழில்கள், செயல்பாடுகள் ரகசியமா வச்சிருக்கிறீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி இந்த விசுவாவசு வருடத்தில் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். தந்தையின் உடல் நலம் சீராகும். தந்தையிடம் கருத்து வேறுபாடுகள் இந்த வருடத்தில் மாறும். உயர்கல்வி, மேற்கல்வி, பட்டய கல்வி சார்ந்த தடங்கல்கள் உடைப்பட்டு நன்மை உண்டாகும். யார் யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்திற்கு காத்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு அந்த பாக்கியம் நிச்சயம் அருளப்படும். மேலும் வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்கள் பரிவர்த்தனை, படிப்பு, தொழில், வியாபாரம் இது எல்லாமே சிறக்கும். அதே மாதிரி பக்தி மார்க்க பயணங்கள், ஆன்மீக யாத்திரை, சேது குளியல் என குதூகலப்படுவீர்கள். தந்தையின் சொத்து, மூதாதையர்களின் சொத்து இது சார்ந்த சிக்கல் இருப்பின் இந்த வருடத்தில் உடைப்பட்டு நன்மை உண்டாகும். உங்களுக்கு புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் மேலோங்கும், அது பலிதமாகும். நஷ்டமடைந்து கொண்டிருந்த உங்கள் தொழில் மிகப்பெரிய உங்களின் முயற்சியால் மிகப்பெரிய உங்களின் முயற்சியால் லாபத்தை நோக்கி திருப்புவீர்கள். ஆன்மீக நாட்டம், தியானம் பலிதமாகும். உயர்கல்வி, மேற்கல்வி, பட்டய கல்வி போன்றவற்றில் சிறப்பை பெறுவீர்கள். காரிய தடைகள், தாமதங்கள் இந்த வருடத்தில் உங்களுக்கு இருக்காது, உடைபட்டு போகும். செய்த கூலிக்கு வேலை, செய்த விஷயங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இப்பொழுதுதான் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மேஷராசி மேஷ லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த விசுவாவசு தமிழ் வருடம் முழுவதும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இவ்வளவு நற்பலன்களையும் வழங்குவதற்காக இந்த கோச்சார கிரகங்கள் காத்திருக்கிறது. இவ்வளவு நற்பலன்களும் மேஷராசி மேஷ லக்னத்திலே பிறந்தா கிடைச்சிருமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. நான் முன் சொன்னது போலதான் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் மேற்கூறிய சகலவிதமான நற்பலன்களும் உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் பாயும் என்பதில் துளி கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். இப்போ எந்தெந்த விஷயத்துல இந்த விசுவாவசு வருடத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும், கவனமா இருக்கணும் அப்படின்னா பாருங்க, ரியல் எஸ்டேட் பண்றது, நிலம் வாங்கி விற்றல், அந்த தொழில் பண்றவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். எதுங்க ஏன்னா போய் லாக் ஆகுறது நிச்சயமா நடக்கும். பத்திரப்பதிவுகள், ஒப்பந்தங்கள், கையெழுத்திடுதல், ஆவணங்கள், பேப்பர் ஒர்க்ஸ், இதுல தடைகள் இருக்கும் பட்சத்துல கவனமா, தடைகள் இருக்கும் பட்சத்தில் நீடிக்கும். சைன் பண்ணணும்னா ஒரு முறைக்கு பத்து முறை பார்த்து பார்த்து சைன் பண்ணணும். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, தகவல் தொழில்நுட்பம் தான் அது, ஓகேங்களா? கம்ப்யூட்டர், டேட்டா அனாலிசிஸ், செல்போன்ஸு, இது மாதிரி தகவல் பரிமாற்றங்கள், இதுல வந்து யாராவது வேலை செஞ்சுட்டு இருந்தாலோ தொழிலா பண்ணாலோ அவங்களும் கவனமா இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கும். பிரச்சனைகள் வந்து சந்திக்க நேரிடும், ஓகேங்களா? எழுத்துத்துறை, ஊடகத்துறை, அச்சகத்துறை, பேனா, பென்சில் போன்றவற்றை யூஸ் பண்ணி செய்கிற சகல விதமான விஷயங்களும் சரி, இதுல யார் யார் தொழிலா எடுத்து பண்றவங்க, வேலை செய்யறவங்க கவனமா இருக்கணும். கழுத்து, தோள்பட்டை, கைகள் சார்ந்த விஷயங்கள் கவனமா இருக்கணும். ரோகம் வரும், அடிபடும், கவனமா இருக்கணும். பாக பிரிவினைகள், பஞ்சாயத்து பிரச்சனைகள், இளைய சகோதர வர்க்கத்திடம் பிரச்சனைகள், பங்காளி சண்டைகள் தீரவே தீராது, இழுத்துக்கிட்டே போகும். தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிச்சா இதெல்லாம் வராது. தனு தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிக்கலன்னா அனுபவிச்சே ஆகணும். கடன் அதிகமாகும், எதிரிகள் அதிகமாவார்கள், லேவாதேவி பலிக்காது, கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு இழுத்தடிக்கும், வேலை கிடைப்பதில் சிக்கல் உருவாகும், வெளிநாட்டு வேலையிலும் சரி வெளிமாநிலம் தூர ஊர்களில் வேலையும் சரி, அத்தை மாமனிடம் கவனமாக பழகுதல் வேண்டும். இல்லை என்றால் சிக்கலை சந்திக்க நேரிடும். இதுல இருந்து முழுசா வெளியே வரணும்னா ஒரே ஒரு விஷயம்தான், முருகன் தான் காப்பாற்றணும். செவ்வாய்க்கிழமை ஆச்சுன்னா கம்பல்சரி முருக வழிபாடு மேற்கொள்ளும் பட்சத்தில் எந்த கிரகம் தசை நடத்தினாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பிரச்சனையிலிருந்து முழு முற்றா வெளியே வந்துருவீங்க. அதே மாதிரி சனி பகவானுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு அழகா ஒரு எள்ளெண்ணெயில தீபம் போட்டீங்கன்னா உங்களை வீழ்த்துவதற்கு இன்னொருவர் பிறந்துதான் வர வேண்டும். தமிழ் நெஞ்சங்களே, அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.